யாரையும் கேட்க கூட விடுறதில்ல. இதுதான் உகந்து செய்த தர்மம், எதிர்பாராத தர்மம். நீங்கள் யாரும் நெஞ்சை நிமித்திக்கல, நாங்கள் தர்மம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சு உங்களுக்கெல்லாம் புரியறதுக்காக நாங்கள் சொல்லுவோம். இந்த உலகத்திலே 1988 11/2/1988 அன்று 5 நபர்களுக்கு என்று ஆரம்பித்த தர்ம பணி இன்று வரை 25 கோடி மக்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களே, அந்த உகந்த தர்மம் இது நம்மளால் செய்ய நல்லா யோசனை பண்ணுங்க, நல்லா யோசனை பண்ணுங்க. இந்த தர்மத்தை வந்து ஞானிகள் எப்படி அவர் சொன்னார்ல, இது என்னுடைய செயல் இல்லை என்று, அந்த செயலை நல்லா புரிஞ்சிக்கணும். நம்மளுடைய செயல் என்று நினைத்தால் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கணும். காய் வாங்கிறதுக்கு முன்னாடி வண்டி ஸ்டார்ட் ஆகணும், மழை பெய்யக்கூடாது, கடைக்காரன் கடையை திறந்து வைக்கணும், அதை வாங்கிட்டு வரணும், உதவியாளர் ரெடியாக இருக்கணும், காயை கட் பண்ணணும், கேஸ் ஆன் பண்ணும்போது கேஸ் தீராமல் இருக்கணும், அடுப்பு எரியணும், அடுப்பில் எதுவும் அடைச்சிக்காமல் இருக்கணும், தண்ணி கொதிக்கணும். தண்ணி கஷ்டம் சென்னையில் இருக்குது, தண்ணி வேணும், நல்ல தண்ணி வேணும், நல்ல அரிசி வேணும், அரிசி குலையாமல் இருக்கணும், அந்த பதம் பக்குவம் கரெக்டாக வரணும், பாக்கெட்டை போடணும். இவ்வளோ வேலைகளை 88லிருந்து ஒரு சங்கம் செய்து கொண்டிருந்தால் இது சாதாரண விஷயமா? சிந்தித்து பார்க்கணும். தடை இல்லாமல், தடை இல்லாமல் ஓங்கார குடிலுக்கு 7 யூனிவர்சிட்டி இருக்குது, 20 மால் இருக்குது, துபாயில் சொத்து இருக்குது, அமெரிக்காவில் வந்து எஸ்டேட் இருக்குது, இங்கே கொடைக்கானலில் வந்து பெரிய காஃபி எஸ்டேட் இருக்குது. அதுலேருந்து வர வருமானத்தையெல்லாம் எடுத்து இவங்க தர்மம் செய்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? ஒரு சொத்து இருக்குதா? வருமானம் தரக்கூடிய ஒரு சொத்து இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இது யாருடைய செயல்? இது யாருடைய செயல்? அதுதான் நம்ம வந்து நல்லா பிடிச்சிக்கணும். இங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்க சாதாரணமாக காவி வேட்டி கட்டிக்கிட்டு எல்லா சாமியாரும் போல இருக்கிற சாமியார் இல்லை. பிராணனை வென்ற குரு, தன்னுடைய இறப்பை வென்ற குரு, பிறப்பை வென்ற குரு, காமத்தை வென்ற குரு, இந்த உலக நன்மைக்காக தவத்தை மேற்கொண்டிருக்கின்ற குரு. அதை நல்லா பார்க்கணும். 88லிருந்து தடையில்லாமல் ஒரு தர்ம பணி நடந்து கொண்டிருப்பது என்றால் இது எவ்வளோ பெரிய இடம், அந்த இடத்தினுடைய நிறுவனர் எவ்வளோ பெரிய மா தவசியாக இருப்பார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டத்தில் இப்போது நம்முடைய உதித்த மாபெரும் ஞானி நமது ஓங்கார குடிலாசான். ஓங்கார குடிலாசான் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ சொன்ன கபீர் பாடல், மூச்சோடு மூச்சாகன்னு. மாணவா சொல் எனக்கு கடவுள் என்பதென்ன, கடவுள் என்பதென்ன, மூச்சோடு மூச்சின்னு. அந்த மூச்சு காற்றை பிடிச்சாங்க ஆசான் தலைவன் முருகப்பெருமான். முருகப்பெருமான் பிடிச்சி அதை ஆராய்ஞ்சி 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 அதில் வெற்றி பெற்று இறைத்தன்மை அடைந்து இறைவனோடு இரண்டாக கலந்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்தார்கள். அதுதான் சித்தர்கள் பரம்பரை, ஞானிகளுடைய பரம்பரை. அந்த பரம்பரையில் இந்த காலகட்டத்தில் மரணத்தை வென்று பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் என்று எங்களால் அழைக்கப்படும் எங்களது ஓங்கார குடிலாசான், உலக பேராசான், சிவராஜ யோகி, தவராஜ சிங்கம், மணியாகிவிட்ட சித்தன், அலையோசை கண்ட மன்னன், நமது ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் மட்டும்தான், வேற எங்கேயும் போய் பார்க்கவே முடியாது. எப்பேற்பட்ட தர்ம பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? தேவர் பிரானை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார். அறிஞ்சிருக்கோம் ஓங்கார குடிலாசான். அவங்க மட்டும்தான் அதை அறிஞ்சிருக்காங்க. அறிந்த பின் ஓது மீன், அவங்க சொல்கிறத கேட்கணும். ஓது மீன், கேளு மீன், உணர் மீன், அவங்களுடைய நாமத்தை சொல்லணும். அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும். பாதையை மாறாது சுத்த சன்மார்க்கவாதியாக இருக்கணும். அப்படி இருந்து போயிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் ஒரு ஜென்மத்தில் அவங்க பெற்ற அந்த பேரின்பத்தை நாமும் பெறுவோம், நாமும் பெறுவோம். அதுக்கு தான் ஐயா பாடுபட்டு இருக்காங்க. சும்மா வந்துட்டு கடை விரித்து வச்சுட்டு யாரும் பர்ச்சேஸ் பண்ண வரலன்னு சொல்லிட்டு கடையை மூடிட்டு போகிறதுக்காக வரவே இல்லை, வரவே இல்லை. ஐயா சத்தியமிட்டு சொல்கின்றார்கள், என்னுடைய தவ முயற்சியால் என்னுடைய ஆற்றலால் 1 கோடி ஞானிகளை இந்த பூமியில் நான் உருவாக்கிவிட்டு தான் செல்வேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். 1 கோடி ஞானிகளை உருவாக்கிவிட்டு தான் செல்வேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள், வைராக்கியத்தோடு இருக்கின்றார்கள். நாம பயன்படுத்திக்கணும். அவங்க சொல்றது எளிமையிலும் எளிமை, எல்லாருக்கும் சாத்தியம். மனம்தான் இருக்கணும். என்கிட்ட பொருள் இல்லை, தர்மம் செய்யல, வேண்டுங்க, பூஜையில வச்சு வேண்டுங்க, ஐயா அரங்கா எனக்கு மனம் இருக்கிறது, பொருள் இல்லை, சங்க நிதியும் பத்து நிதியும் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள்.